First டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends.
ஒரு அழகான வனத்தில் ஒரு சிறிய தேனீ வாழ்ந்தாள். அவளுடைய பெயர் தேன். அவள் மிகவும் சந்தோஷமாகவும் செயலில் எப்பொழுதும் உற்சாகமாகவும் இருப்பாள். அங்குள்ள எல்லா பூக்களிலும் தேன் சேகரித்து அந்த தேனை சிறிய பாட்டில்களில் சேமிப்பது அவளுக்கு மிகவும் பிடிக்கும். தேன் என்ற ஹனிபீ அவளுக்கு பிடித்தமான விஷயம் என்னவென்றால் இனிப்பான தேனை சேகரிப்பதும் அதில் அருமையான ஹனி காப்பி தயாரிப்பதும் தான். ஹனிபீ என்ற தேன் தன் சிறிய ஹனி காபி ஷாப்பை திறக்க முடிவு செய்தாள். ஒரு பழைய பூஞ்சோலையை அலங்கரித்து தேன் காபி கார்னர் என்று பெயர் வைத்தாள். தன் கையில் தேன், பால், சுடு காப்பி எல்லாம் வைத்திருந்தாள். அந்த கடையின் வாசலில் எழுதியிருந்தது, இனிப்பும் காப்பியும் சேர்ந்த அழகான ஒரு இடம் உங்களுக்காக. முதல் வாடிக்கையாளர். முதல் நாளில் திரு தவளை வந்தான். அவன் பெயர் தட்டி. தேன், எனக்கு ஒரு வறட்சியான குரல் இருக்கு. உங்கள் ஹனி காப்பி என் குரலுக்கு நன்றாக இருக்கும் என்று எல்லோரும் சொல்கிறாங்க. அதனால் எனக்கு ஒரு குவளை காஃபி தாங்க. தேன் ஒரு சிறிய குவளையை எடுத்தாள். பாசமோடு பால், சுடுகாப்பி, தேன் கலந்து அசல் கனி காஃபி ஒன்றை தயாரித்து தட்டிக்கு கொடுத்தாள். தட்டி அந்த ஹனி காப்பியை குடித்ததும், வாவ், இது மிகவும் சுவையாக இருக்கே என்றது. அந்த நாளிலிருந்து தேனின் ஹனி காபி ஷாப் புகழ் காடு முழுவதும் பரவியது. அடுத்து வந்தது செல்லப்பா குரங்கு. ஒரு எக்ஸ்ட்ரா தேன் ஹனி காப்பி வேண்டும் என்றான். இப்படி முயல், எலி, யானை அனைவரும் தேனின் காபி ஷாப்புக்கு வந்தார்கள். அந்த தேனின் காப்பிக்கு ஒரு விசேஷமான சுவை இருந்தது. திடீரென ஒரு சிக்கல். ஒரு நாள் காலை தேன் பார்த்தாள். அவளுடைய தேன் பாட்டில்கள் வெறுமையாகி விட்டன.
அடடா, தேன் இல்லையே! இப்ப எப்படி என் ஹனி காபி ஷாப்பை நடத்த முடியும் என்று அவள் கவலையடைந்தாள். அவளது முகம் மெலிந்தது. வாடிக்கையாளர்களும் வருத்தப்பட்டார்கள். அப்போது தட்டி தவளை, செல்லப்பா குரங்கு மற்றும் நண்பர்கள் சொன்னார்கள், நீ எங்களை மகிழ்ச்சியாக வைத்தாய். இப்பொழுது எங்களது நேரம். நாங்கள் உனக்கு உதவப் போகிறோம். அனைவரும் சேர்ந்து பூக்களிடம் சென்று சிறிய குழாய்களில் தேன் சேகரித்து தேனிடம் கொடுத்தார்கள். அந்த தேனை கொண்டு ஹனிபீ மீண்டும் ஹனி காப்பி தயாரித்தாள். இந்த முறையில் அது மட்டுமல்ல, வனத்தில் உள்ள மற்ற பூக்கள், பறவைகள் மற்றும் விலங்குகளும் ஒவ்வொரு நாளும் தேனிட வரத் தொடங்கினார்கள். இது ஒரு சிறிய தேனீயின் கனவும் நட்பின் அற்புதமான சக்தியும் தான். அந்த வனத்தில் எல்லோரும் ஒரே மனதுடன் கூடி வாழ்ந்தார்கள். இனிப்பும் ஈரமும் ஈர்ப்பும் கொண்ட ஹனி காபி.